உனைத்தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பலமலர்கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் வகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதிர்த்தடர்ந்தெரி கயிரடு கதைகொரு பொறு போதே. கலக்குறுஞ்செயலொளிவர அழிவுறு கருத்துணைந்தலம் உருபொழுதளவைகள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினை தளர்ந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய்யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியரெனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுளுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரையுடையோனே. தினத்தினஞ்சதுர்மறை முனிமுறை கொடு புனர்ச்சொரிந்திலர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே. தெனத்தனந்தன வரி அழிநரைத்த விட்ட அன்பொடு பருகுயிர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.